அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம வந்தே பாரத் ஜிகே எக்ஸ்பிரஸில் ECONOMICS உடைய ஃபோர்த் எபிசோடு வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பட்ஜெட். பட்ஜெட்டுக்குள்ள டேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஓகேங்களா? பட்ஜெட் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து தெரியும். ஒவ்வொரு குடும்பமும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பட்ஜெட் போட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்கிறாங்க. ஓகேவா? எவ்வளோ வருமானம் வருதோ அந்த வருமானத்துக்கு ஏற்ற வந்து பார்த்தீங்கன்னா வந்து எதுக்கு எதுக்கு எவ்வளோ எவ்வளோ செலவு பண்ணணும் அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பட்ஜெட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து மத்திய அரசும் வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் போடுவாங்க, மாநில அரசும் வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் போடுவாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரிஞ்சது தான். ஓகேவா? ஸோ இந்த பட்ஜெட் அப்படின்றது எந்த மாசத்துல போடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் பட்ஜெட்னா என்னன்னு தெரியணும். ஓகேங்களா? ஸோ பட்ஜெட் அப்படின்ற வார்த்தை வந்து நம்ம இந்திய அரசியலமைப்பில் இருக்கா அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அந்த பட்ஜெட் என்ற வார்த்தை இந்திய அரசியலமைப்பில் குறிப்பிடப்படவில்லை. அதற்கு பதிலாக என்ன சார் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆண்டு நிதிநிலை அறிக்கை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆண்டு நிதிநிலை அறிக்கை அப்படின்னா ஆனுவல் ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதற்கான ஆர்டிகல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் நூத்தி பன்னிரெண்டு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த பட்ஜெட்டை பட்ஜெட்டுக்கான வருவாய் இரண்டு வழிகளிலிருந்து வருகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ பட்ஜெட்டுக்கான வருவாய் இரண்டு வழிகளிலிருந்து வருது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து வருவாய் வரவு அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது? வருவாய் வரவு அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷ்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெவன்யூ ரெசிப்ட்ஸ். ஓகேங்களா? ரெவன்யூ அப்படின்னா தமிழ்ல வருவாய். ஓகேவா? இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூலதன வரவு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்ன வரவு? மூலதன வரவு. ஓகேங்களா? மூலதன வரவு அப்படின்னா ஒன்றும் கிடையாது. மூலதனம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா கேபிட்டல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்னது? கேபிட்டல், கேபிட்டல் ரெசிப்ட்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதுதான் பட்ஜெட்டுக்கு வரக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு காசு. ஓகேவா? ஸோ ஒவ்வொரு மாநிலத்துக்கும் பட்ஜெட் இப்படி தான் வருது. அதே மாதிரி மத்திய அரசுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா காசு வருது. ஓகேவா? ஸோ இந்த காசை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நல்ல திட்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுப்பாங்க. ஸோ பட்ஜெட் செஷன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் பாராளுமன்றத்தில் எந்த மாதத்துலேருந்து எந்த மாதம் வரைக்கும் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பிப்ரவரி மாதம் ஸ்டார்ட் ஆகி மே மாதம் வந்து பார்த்தீங்கன்னா முடிக்கும். ஓகேங்களா? ஸோ பாராளுமன்றத்தில் மொத்தம் மூன்று கூட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பட்ஜெட் செஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மான்சூன் செஷன், மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா வின்டர் செஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இதை குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகும், எந்த செஷன் வந்து ஃபர்ஸ்ட் வரும் பார்லிமெண்ட்ல அப்படின்னு வந்து கேட்பீங்க. அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்கட் வந்து பார்த்தீங்கன்னா பிஎம்டபிள்யூ கார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? என்னது? பிஎம்டபிள்யூ கார். ஓகேவா? ஸோ பிஎம்டபிள்யூ கார்ல வந்து பார்த்தீங்கன்னா பினா என்ன? Budget session. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எம்னா என்ன? மான்சூன் செஷன். அப்புறம் டபிள்யூனா அப்படின்னா என்ன வந்து வின்டர் செஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. தமிழ்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து பட்ஜெட் கூட்டத்தொடர், மழைக்கால கூட்டத்தொடர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குளிர்கால கூட்டத்தொடர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர் எந்த மாதம் தொடங்கி எந்த மாதம் முடியுது? பிப்ரவரி மாதம் தொடங்கி மே மாதம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முடிஞ்சிடும் பாராளுமன்றத்தில். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மான்சூன் செஷன் தொடங்கி வந்து எப்போ தொடங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இது ரெண்டுத்துக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் லீவ் இருக்கும். ஓகேங்களா? பட்ஜெட் செஷனுக்கும் மான்சூன் செஷனுக்கு நடுவில் ஒரு மாதம் லீவ் இருக்கும். மேக்கு அடுத்து என்ன மாதம் இருக்குது? ஜூன் மாதம் லீவ் விட்டுருவாங்க. எதை லீவ் விட்டுருவாங்க? பாராளுமன்றத்தில் லீவ் விட்டுருவாங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜூலையில் இருந்து, ஓகேங்களா, என்னது ஜூலையிலிருந்து செப்டம்பர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மழைக்கால கூட்டத்தொடர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடக்கணும். ஓகேவா? அதுக்கு அடுத்து ஒரு மாதம் லீவ் விடுவாங்க. செப்டம்பருக்கு அடுத்து என்ன இருக்கு? அக்டோபர் வந்து பார்த்தீங்கன்னா லீவ் விடுவாங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து நவம்பர் டு டிசம்பர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து குளிர்கால கூட்டத்தொடரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கூட்டுவாங்க. ஓகேங்களா? இதற்கு அடுத்து ஒரு மாதம் லீவு. என்ன மாதம் லீவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜனவரி மாதம் லீவு. ஓகேவா? அப்போ ஜூன் மாதம் பாராளுமன்ற லீவு, அக்டோபர் மாதம் பாராளுமன்ற லீவு, ஜனவரி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா பாராளுமன்றம் லீவு. ஓகேவா? இது வந்து உங்களுக்கு பாலிட்டியில் ஒரு கான்செப்ட் வரும். பாராளுமன்றம் இல்லாத நேரத்துல ஸோ இவர் குடியரசுத் தலைவரோ இல்லை ஆளுநரோ வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, சட்டம் ஏற்றாங்கன்னா அதுதான் வந்து அவசர சட்டம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? அப்போ புரியுதுங்களா? அப்போ பட்ஜெட் செஷன் அப்படின்னா பிப்ரவரியிலிருந்து மே மாதம் வரைக்கும், மான்சூன் செஷன்னா ஜூலையிலிருந்து செப்டம்பர் வரைக்கும், வின்டர் செஷன்னா வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் டு டிசம்பர் வரைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த பட்ஜெட் செஷனில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பட்ஜெட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து ஸோ இந்தியாவினுடைய நிதியமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா தாக்கல் பண்ணுவாங்க. அதற்கு யாருடைய பர்மிஷன் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குடியரசுத் தலைவருடைய பர்மிஷனோட தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பட்ஜெட்டை வந்து பார்த்தீங்கன்னா வந்து தாக்கல் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பட்ஜெட். ஸோ இந்த பட்ஜெட்ல இந்த வருவாய் வரவு அப்படின்னு சொன்னா இல்லைங்களா, வருவாய் வரவு ரெவன்யூ ரெசிப்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வருவாய் வரவுல எதெல்லாம் அடங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து so tax and non tax அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது? டேக்ஸ் அண்டு நான் டேக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அதாவது வரி மூலமாக வரக்கூடிய வருவாய், வரி அல்லாதவர்களால் வரக்கூடிய வருவாய் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெவன்யூ ரெசிப்ட்ஸ்ல வரும். இந்த டாக்ஸே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டா பிரிக்கலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து டைரக்ட் டாக்ஸ், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்டைரக்ட் டாக்ஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? என்னது? இன்டைரக்ட் டாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நேரடி வரி, மறைமுக வரி அப்படின்னா என்னன்னு ஃபர்ஸ்ட் நமக்கு தெரியணும். ஓகேங்களா? நேரடி வரினா ஒன்றும் கிடையாது, நமக்கான வரியை நாமளே போய் செலுத்தணும் அப்படின்னா அது வந்து நேரடி வரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அப்போ நமக்கான வரியை மற்றவங்க செலுத்துறாங்க அப்படின்னா அது வந்து என்ன வரி? மறைமுக வரி அப்படின்னு சொல்லுவாங்க. இதே கான்செப்ட் தான் தேர்தலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. நமக்கான ஓட்டை நாமளே போய் போட்டோம் அப்படின்னா அது டைரக்ட் எலெக்ஷன். நமக்கான ஓட்டை நம்மளுடைய தலைவர் போய் போட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இன்டைரக்ட் எலெக்ஷன். ஓகேவா? இப்போ இங்கே வந்து நம்ம டாக்ஸ்க்கான கான்செப்டை பார்ப்போம். இப்போ வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு ஒரு லட்ச ரூபாய் சாரி ஒரு பத்து லட்ச ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா சம்பாதிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். பத்து லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறேன் அப்படின்னா ஸோ இன்கம் டேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கட்டணும். ஓகேங்களா? ஸோ அந்த இன்கம் டேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நோட்டீஸ் அனுப்புவாங்க, இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து இந்த வருஷம் டேக்ஸ் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கான டேக்ஸை வருமானம் அதிகமாக வருது அப்படின்னு சொல்லிட்டு நானே போய் கட்டுறேன் அப்படின்னா வந்து அது வந்து டைரக்ட் டேக்ஸ். ஓகேவா? இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் ஏதாவது ஒரு பொருள் வந்து வாங்குறேன். Okay, for example fridge, washing machine, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிவி ஏதாச்சும் ஒன்று வாங்குறேன். ஸோ அதில் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரின்சிபல் அமௌண்ட் எவ்வளோ, முப்பதாயிரம். ஜிஎஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போடுவாங்க. அந்த ஜிஎஸ்டி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மறைமுக வரி.
அந்த வரியை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடைக்காரங்க நம்ம கிட்ட வசூல் பண்ணிப்பாங்க. ஸோ கடைக்காரங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த மறைமுக வரியை வந்து பார்த்தீங்கன்னா கட்டுவாங்க. ஓகேவா? அப்போ நமக்கான வரியை நாமளே போய் கட்டணும் அப்படின்னா அது நேரடி வரி. நமக்கான வரி நமக்கு தவிர ம நமக்கு பதிலாக மற்றவங்க போய் கட்டினாங்கன்னா அது வந்து மறைமுக வரி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ டேக்ஸில் இருக்கக்கூடியது. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இன்டைரக்ட் டேக்ஸ்லாம் நிறைய இருந்தது. ஓகேவா? இப்போ எல்லாத்தையும் தூக்கிட்டு ஒரே ஒரு டேக்ஸாக கொண்டு வந்துட்டாங்க. ஓகேங்களா? One nation one market one tax அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்துட்டாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஜிஎஸ்டி அப்படின்னு சொல்லுவாங்க. குட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ், சரக்கு மற்றும் சேவை வரி. இது எல்லாமே பிரபலமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்ச ஒரு டேக்ஸ் தான். ஓகேவா? இப்போ ஜிஎஸ்டி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மறைமுக வரி. ஸோ நேரடி வரிக்கு எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சொத்து வரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து என்னது கார்பரேஷன் நிறுவன வரி, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து வருமான வரி, இன்கம் டேக்ஸ், இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து டைரக்ட் டேக்ஸ் கீழே வந்து பார்த்தீங்கன்னா வந்து வரும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்க்க போகிற டாப்பிக்கான இன்ட்ரோடக்ஷன். ஸோ இருபது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அந்த இருபது கொஸ்டினையும் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ அதில் பாருங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன கொஸ்டின் கொடுத்துருக்காங்க? So economic survey in India is published officially every year by the dash அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்தியாவில் பொருளாதார ஆய்வு அறிக்கை ஒவ்வொரு ஆண்டும் அதிகாரப்பூர்வமாக யாரால் வெளியிடப்படுகிறது? ஓகேங்களா? ஸோ பட்ஜெட்ல நாங்கள் என்னென்னலாம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கை வெளியிடுவாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்கனாமிக் சர்வே அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? என்னது எக்கனாமிக் சர்வேனா பட்ஜெட்ல இந்த வருஷம் நாங்கள் இதெல்லாம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடுவாங்க. ஓகேவா? ஸோ மத்திய அரசுல யார் வெளியிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபினான்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெளியிடுவாங்க. இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு கொஸ்டின். ஓகேவா? எக்கனாமிக் சர்வே அப்படின்னா பொருளாதார ஆய்வு அறிக்கை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. யார் வெளியிடுறாங்க? So ministry of finance, government of India தான் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடுறாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சி. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. Dash is the difference between total receipts and total expenditure. ஓகேங்களா? டேஷ் என்பது மொத்த வரவுகளுக்கும் மொத்த செலவினத்திற்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு ஒரு நாளைக்கு, அதாவது ஒரு ஒரு மாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன். ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன். ஒரு மாதத்துக்கு எவ்வளோ சம்பாதிக்கிறேன்? ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன். ஓகே, என்னோட வரவு எவ்வளோ? ஆயிரம் ரூபாய். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய செலவு எவ்வளோ இருக்குது அப்படின்னா ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எவ்வளோ செலவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரெண்டாயிரம் ரூபாய் இருக்குது. அப்போது இந்த வரவுல செலவை கழிச்சோம் அப்படின்னா வந்து நான் ஆயிரம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடன் வாங்கணும். ஓகேவா? அப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மாசத்தை ஓட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பற்றாக்குறை ஏற்படுகிறது. என்ன பற்றாக்குறை ஏற்படுகிறதுனா பட்ஜெட் பற்றாக்குறை ஏற்படுகிறது. ஓகேவா? ஸோ அதே கான்செப்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறது. ஓகேவா? டோட்டல் ரிசிப்ட், மொத்த வரவுக்கும் மொத்த செலவுக்கும் உள்ள வித்தியாசம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பட்ஜெட் பற்றாக்குறை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா?
அப்போ ரெண்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பி பட்ஜெட் டெபிசிட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. டிஃபரன்ஸ்னா இங்கே மைனஸ் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்றது. ஓகேவா? ஸோ அப்போ ரெண்டாவது கேன்சர் என்னது? பி பட்ஜெட் பற்றாக்குறை. நெக்ஸ்ட் மூணாவது கொஸ்டின் பாருங்க. Narasimhan committee was related to which of the following reforms? Narasimhan committee பின்வரும் எந்த சீர்திருத்தத்துடன் தொடர்புடையது? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். ஓகேங்களா? நரசிம்மன் கமிட்டி எதற்காக போட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பேங்க்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரிஃபார்ம்ஸ் கொண்டு வரதுக்காக தான். ஓகேங்களா? பேங்கிங் ஸ்ட்ரக்சர்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ரிஃபார்ம்ஸ் கொண்டு வரதுக்காக. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு ரெண்டு டைம் போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் ஒரு வாட்டி போட்டிருப்பாங்க. அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஒரு வாட்டி போட்டிருப்பாங்க. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வங்கி கட்டமைப்பு சீர்திருத்தத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இதுவும் ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு கமிட்டின்றதுனால ஸோ நம்ம இங்கே பார்க்க போகிறோம். ஓகேவா? இப்போ மூணாவது கொஸ்டின் ஆன்சர் என்னது? பேங்கிங் ஸ்ட்ரக்சர் ரிஃபார்ம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் நாலாவது கொஸ்டின் பாருங்க. From which of the following from which of the tax following direct taxes gives maximum net revenue to the government? பின்வரும் நேரடி வரிகளில் எந்த வரியிலிருந்து அரசுக்கு அதிகபட்ச நிகர வருவாய் அளிக்கிறது? ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின். ஸோ எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கார்பரேஷன் டேக்ஸ்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அதிகமான வந்து பார்த்தீங்கன்னா வந்து வரி வருகிறது. யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கவர்மெண்ட்டுக்கு. இது ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, CENTRAL கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருக்குமே எதில் அதிகமாக காசு வருதுன்னா வந்து ஐடி கம்பெனிஸ், கார்பரேஷன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தானே கார்பரேட் கம்பெனிஸ் அப்படின்னு சொல்லுவாங்களா, எம்என்சி மல்டிநேஷனல் கம்பெனிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான வரிகளை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுக்குறாங்க. இந்த கார்பரேஷன் டேக்ஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டைரக்ட் டேக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, நேரடி வரி. என்னது? டைரக்ட் டேக்ஸ். ஓகேவா? நேரடி வரின்னு சொல்லுவாங்க. அப்போ நாலாவது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏ கார்பரேஷன் வரி. நெக்ஸ்ட் அஞ்சாவது பாருங்க, கார்பரேஷன் டேக்ஸ் is on. ஓகேங்களா? கார்பரேஷன் வரி என்பது யார் மேலே போடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கம்பெனிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா வருமானம் வருது இல்லையா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போடுவாங்க. ஓகேவா? ஒரு நிறுவனத்தின் வருமானத்துக்கு ஏற்ப வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து ஸோ வரியை விதிப்பாங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப் டு தேர்ட்டி பர்சன்டேஜ் அவங்களோட இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு நிறுவனமும் வந்து பார்த்தீங்கன்னா கட்டணும்னு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ அப்போ அஞ்சாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி நிறுவன வரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இந்த நிறுவனத்தில் இருக்கிறவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆடிட்டர்னு ஒருத்தர் வச்சுப்பாங்க. ஆடிட்டர்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும், கணக்கு மற்றும் தணிக்கையாளர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆடிட்டருடைய முக்கியமான வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த நிறுவனத்துக்கு வர வருமானத்தை வந்து பார்த்தீங்கன்னா குறைச்சி, அதாவது கவர்மெண்ட் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கணக்கு காமிப்பாங்க. இப்போ வந்து ஒரு ரெண்டு கோடி ரூபாய் வருது அப்படின்னா எங்களுக்கு வந்து ஐம்பது லட்சம் தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு குறைச்சி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து ஸோ கணக்கு காமிப்பாங்க. எதற்கு இந்த மாதிரி கணக்கு காமிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வரி ஏய்ப்பு, டேக்ஸ் எவேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிகமாக டேக்ஸ் கட்டினா வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து பணக்கார நாடாக மாறிடும். ஓகேவா? ஸோ டேக்ஸ் கட்டாமல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே டேக்ஸ் கட்டாத பணத்தை பதுக்கி வைப்பாங்க. அந்த பணம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு பணம் அப்படின்னு சொல்லுவாங்க, பிளாக் மணி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஆடிட்டர்ஸுடைய முக்கியமான வேலை என்ன அப்படின்னா கணக்கை கம்மி பண்ணி காமிக்கிறது தான். ஓகேங்களா? முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா திருட்டு கணக்கு புள்ள அப்படின்னு வந்து சொல்லலாம் அவங்களோட. ஓகேவா? ஸோ அப்போ அஞ்சாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி ஒரு நிறுவனத்தின் வருமானம். நெக்ஸ்ட் ஆறாவது, which of the following is not a direct tax in India? கீழ்கண்டவற்றில் எது இந்தியாவில் நேரடி வரி இல்லை அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நேரடி வரி எது அப்படின்னு பார்க்கணும். ஓகேங்களா? வருமான வரி ஒரு நேரடி வரி, செல்ல செல்வ வரி ஒரு நேரடி வரி, எஸ்டேட் வரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேரடி வரி. இந்த சேல்ஸ் டேக்ஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா யார் பண்ணுவாங்க? சேல்ஸ் யார் பண்ணுவாங்க? கடைக்காரங்க தான் பண்ணுவாங்க. அப்போ அது வந்து எதுக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறைமுக வரியில தான் வந்து பார்த்தீங்கன்னா வரும். இப்போ இந்த சேல்ஸ் டேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. அதுக்கு பதிலாக வந்ததான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜிஎஸ்டி. ஓகேவா? ஸோ அப்போ ஆறாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி, விற்பனை வரி அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஸோ ஏழாவது பாருங்க, which of the following are the indirect tax? பின்வருவனவற்றில் மறைமுக வரி எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, உங்களுக்கு ஆப்ஷன் வச்சு நீங்க என்ன பண்ணலாம்னா சில நேரங்களில் டெலீட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் நமக்கு இன்கம் டேக்ஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைரக்ட் டேக்ஸ் நமக்கு நல்லா தெரியும். அப்போ இன்கம் டேக்ஸ் எதில் இருக்கு? இதில் இருக்கு, இதில் இருக்கு, இதில் இருக்கு. ஓகேவா? அப்போ இது வராது, இது வராது, இது வராது. அப்போ இது இல்லாமல் எது இருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து so sales tax and excise tax, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்டைரக்ட் டேக்ஸுக்கு எக்ஸாம்பிள். சில நேரங்களில் நீங்கள் ஆப்ஷனை எலிமினேட் பண்ணி கூட நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஆன்சர் பண்ணலாம். ஓகேவா? அதுக்கு ஃபர்ஸ்ட்டு எது வரும் எது வராது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் என்ன பண்ண முடியும்னா ஸோ ஆப்ஷனை எலிமினேட் பண்ண முடியும். அப்போ ஏழாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி, ஸோ விற்பனை வரி மற்றும் கலால் வரி அப்படின்றதான் வந்து மறைமுக வரிக்கு எடுத்துக்காட்டு. நெக்ஸ்ட் ஸோ எட்டாவது பாருங்க, கார்பரேட் டேக்ஸை யார் வந்து பார்த்தீங்கன்னா போடுறாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. கார்பரேஷன் வரி என்பது யார் போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து it is levied by the union and belongs to its exclusively. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்தால் விதிக்கப்பட்டு மத்திய அரசாங்கத்துக்கு மட்டுமே போய் சேரும். எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து நிறுவன வரி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இதை கலெக்ட் பண்ணிட்ட பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த ஸ்டேட்டுக்கு வந்து அந்த நிறுவன வரி, ஏங்க இப்போ ஒரு கார்பரேட் கம்பெனி தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கிற கம்பெனிக்கு வந்து ஸோ மத்திய அரசாங்கம் தான் டேக்ஸ் விதிக்கும். அந்த டேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ட் பண்ணிக்கும். கலெக்ட் பண்ணிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஸ்டேட்டுக்கு பட்ஜெட்டுக்குன்னு ஒரு அமௌண்ட் ஒதுப்பாங்க இல்லையா? அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நிறுவன வரிக்கான அந்த வரியை வாங்கினாங்க இல்லையா, அதில் கொஞ்சம் வந்து அந்த ஸ்டேட்டுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஒதுக்குவாங்க. புரியுதுங்களா? CENTRAL கவர்மெண்ட் டேக்ஸ் போடுறாங்க, அவங்களே கலெக்ட் பண்ணுறாங்க. ஆனால் வந்து அந்த ஸ்டேட்டுக்கு உண்டானதை வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ அப்போது யூனியன் யூனியனால் விதிக்கப்படுகிறது மற்றும் பிரத்யேகமாக அதற்கு சொந்தமானது. யூனியன்னா வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசிற்கு சொந்தமானது. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க, of the following taxes which one is not levied by the state government? ஓகேங்களா? ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பின்வரும் வரிகளில் எது மாநில அரசுகளால் விதிக்கப்படுவதில்லை அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ எது விதிக்கப்படுவதில்லை அப்படின்னா வந்து கார்பரேஷன் வரி. ஏன்னா கொஞ்சம் தான் மேலே பார்த்தோம். ஓகேங்களா? இது முழுக்க முழுக்க யார் விதிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மத்திய அரசாங்கம் தான் வந்து பார்த்தீங்கன்னா விதிக்கிறாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது ஸ்டேட் கவர்மெண்டால விதிக்க முடியாது. ஸோ அப்போ ஒன்பதாவது கொஸ்டின் கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டி, கார்பரேஷன் வரி அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஸோ பத்தாவது கொஸ்டின் பாருங்க, the Kelkar proposal which were ரொம்ப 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 முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ கேல்கர் முன்மொழிகள் எதை எதை வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிடுகிறது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ இந்தியாவில் ஜிஎஸ்டி அப்படின்னு ஒன்று வரணும், கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இவர் தான் விஜய் கேல்கர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சொல்லுவாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டேக்ஸ்ல ரிஃபார்ம் பண்ணணும் அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய முக்கியமான முன்மொழிவுகளாக இருந்தது. ஸோ அப்போ இவருடைய ரெக்கமெண்டேஷன் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து recommendations for the tax reforms. ஓகேங்களா? வரி சீர்திருத்தங்களுக்கான பரிந்துரைகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து பண்ணாரு. ரொம்ப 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 முக்கியமான ஒரு ஸோ கொஷின். நரசிம்மன் கமிட்டி எதுக்கு அப்படின்னா வந்து பேங்கிங் ரிஃபார்ம்ஸ். இதே வந்து பார்த்தீங்கன்னா கேல்கர் கமிட்டி வந்து எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டேக்ஸ் ரிஃபார்ம்ஸ்க்காக கொண்டு வந்தாங்க. இப்போ பத்தாவது கேன்சர் வந்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பி, வரி சீர்திருத்தங்களுக்கான பரிந்துரைகள். நெக்ஸ்ட் பதினொன்னாவது பாருங்க, the value added tax was first introduced in India dash. மதிப்பு கூட்டு வரி இந்தியாவில் முதன் முதலில் எப்போது அறிமுகப்படுத்தப்பட்டது? மதிப்பு கூட்டுறதுனா ஒன்றும் கிடையாதுங்க. ஒரு பொருளை மதிப்பு கூட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு தனியாக வந்து பார்த்தீங்கன்னா வரி போடுவாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மதிப்பு கூட்டு வரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எந்த வருஷம் போட்டாங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்தியாவில் போட்டாங்க. இப்போ இந்த வேல்யூ ஆடட் டேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இல்லை, அதற்கு பதிலாக வந்தது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜிஎஸ்டி. ஓகேங்களா? சேல்ஸ் டேக்ஸ் பதிலாக வந்ததும் ஜிஎஸ்டி தான். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேல்யூ ஆடட் டேக்ஸுக்கு பதிலாக வந்ததும் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜிஎஸ்டி தான் வந்தது. ஓகேவா? இப்போ பதினொன்றாவது கேன்சர் என்னது? சி, ரெண்டாயிரத்தி அஞ்சு. நெக்ஸ்ட் பன்னெண்டாவது பாருங்க. So the tax on import and export is known as dash. இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி மீதான வரி டேஷ் என அழைக்கப்படுகிறது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? என்ன அப்படின்னா வந்து கஸ்டம்ஸ் டியூட்டி, சுங்க வரி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வார்த்தைகள் நீங்க வந்து அடிக்கடிக்கு பார்த்துருப்பீங்க நியூஸ்ல. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வெளிநாடுகள்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொருட்களை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு வருவாங்க. ஓகேங்களா? அதற்கு டேக்ஸ் கட்டாமல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து திருட்டுத்தனமாக எடுத்துட்டு வருவாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுங்கத்துறை அதிகாரிகள் அவங்க பிடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் நியூஸ்ல வந்து கேள்விப்படுவீங்க. ஸோ அப்போ ஏற்றுமதி, ஒரு பொருள் ஏற்றுமதி பண்ணாலும் நம்ம அந்த கஸ்டம்ஸ் டியூட்டி வந்து பார்த்தீங்கன்னா கட்டணும். அதே மாதிரி இறக்குமதி பண்ணாலும் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டம்ஸ் டியூட்டி வந்து பார்த்தீங்கன்னா கட்டணும். அதுக்கு தமிழில் வந்து என்ன வரி? சுங்க வரி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பன்னிரெண்டாவது கேன்சர் என்ன? சி, சுங்க வரி அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பதிமூணாவது பாருங்க, the most important source of revenue for Indian government is. இந்திய அரசின் மிக முக்கியமான வருவாய் ஆதாரம் எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நேரடி வருவாய். ஓகேங்களா? நேரடி வரி, டைரக்ட் டாக்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான சோர்ஸாக வந்து பார்த்தோன்னா வந்து இருக்கிறது. ஓகேவா? ஸோ அப்போ பதிமூணாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ, நேரடி வரி. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பதினாலாவது பாருங்க, which country was the first to implement goods and service tax? சரக்கு மற்றும் சேவை வரியை முதலில் அமல்படுத்திய நாடு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ இந்த ஜிஎஸ்டி அப்படின்ற கான்செப்ட் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பிரான்ஸ்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா வருது. எந்த வருஷம் வந்துச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொண்டு வந்தாங்க. ஓகேங்களா? இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஜிஎஸ்டி நூற்றி ஓராவது சட்ட திருத்தத்தின் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்தது. ஓகேங்களா? எத்தனாவது சட்ட திருத்தம்? நூற்றி ஓராவது சட்ட திருத்தம். ஓகேவா? ஸோ இது பார்லிமெண்ட்ல எப்போ பாஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மார்ச் இருபத்தி ஒன்பது. எப்போ? மார்ச் இருபத்தி ஒன்பது. ஸோ ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்லிமெண்ட்ல லோக்சபா ராஜ்யசபால வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? எப்படி பாஸ் பண்ணாங்க அப்படின்னா வந்து மணி பில்லா பாஸ் பண்ணாங்க, பண மசோதாவா பாஸ் பண்ணாங்க. பண மசோதாக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து லோக்சபாக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரம் அதிகம். ஸோ ராஜ்யசபாக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரம் கிடையாது. ஸோ எந்த மாற்றுதல்கள் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ராஜ்யசபா பதினாலு நாளுக்குள்ள பண மசோதாவை என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து லோக்சபாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் பண்ணணும். ஓகேவா? ஸோ அப்போது இந்த ஜிஎஸ்டி அப்படின்றது ஒரு பண மசோதாவாக பண மசோதாவாக மணி பில் அப்படின்னு சொல்லுவாங்க. மணி பில்லாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாக்குள்ள வந்தது. ஸோ எப்போ வந்து பாஸ் பண்ணாங்கன்னா மார்ச் இருபத்தொன்பது ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இதை வந்து பார்லிமெண்ட் பாஸ் பண்ணாங்க. ஆனால் இது எப்போ நடைமுறைக்கு வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒன்று ஜூலை ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடைமுறைக்கு வந்தது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுவும் கொஸ்டின் கேட்டிருக்காங்க, இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக கொஸ்டின் கேட்குறாங்க. ஓகேவா? அப்போ பாஸ் பண்ணதுன்னு கேட்டாங்கன்னா வந்து மார்ச் இருபத்தொன்பது. எப்போ நடைமுறைக்கு வந்தது அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து ஒன்று ஜூலை ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்தது. ஓகேவா? ஸோ அப்போ பதினாலாவது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிரான்ஸ். பிரான்ஸ்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்தாங்க. Next, so what is a full form of G S T N in related to G S T? ஓகேங்களா? ஸோ எல்லா கம்பெனிகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் வந்து கொடுப்பாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனியுடைய ஐடென்டிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. Goods and service tax identification number. ஓகேவா? இந்த ஜிஎஸ்டி நம்பரை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனி எங்கே இருக்குது, ஸோ அவங்க எவ்வளோ டேக்ஸ் பே பண்ணுறாங்க முத கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அப்போ பதினஞ்சாவது கேன்சர் வந்து என்னது? B, goods and service tax identification number. Next பதினாறாவது பாருங்க. In which year was the Central Board of Revenue Act in India promulgated? இந்தியாவில் மத்திய வருவாய் வாரிய சட்டம் எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்குறாங்க. எந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ இந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அப்போ பதினாறாவது கேன்சர் என்னது? பி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. நெக்ஸ்ட் பதினேழாவது பாருங்க. So how many members are there in the G S T council? G S T கவுன்சிலில் எத்தனை உறுப்பினர்கள் உள்ளனர் அப்படின்னு கேட்குறாங்க. எத்தனை பேர் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து முப்பத்தி மூணு பேர். ஸோ இந்த ஜிஎஸ்டி கவுன்சில் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாநிலங்களுக்கு எவ்வளோ கொடுக்கணும், எவ்வளோ வருவாய் வாங்கணும் அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க டிசைட் பண்ணுவாங்க. இதனுடைய தலைவராக இருப்பவர் யாருன்னா வந்து ஸோ யூனியன் ஃபினான்ஸ் மினிஸ்டர் இருப்பாங்க. இப்போ இருக்கிற யூனியன் ஃபினான்ஸ் மினிஸ்டர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ நிர்மலா சீதாராமன் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அப்போ பதினேழாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ முப்பத்தி மூன்று. நெக்ஸ்ட் அடுத்து பாருங்க பதினெட்டாவது பாருங்க. G S T council is headed by. ஓகேங்களா? ஜிஎஸ்டி கவுன்சில் தலைவர் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மத்திய நிதி அமைச்சர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இதுக்கான ஸோ ஹெட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. இதற்கான ஆர்டிகல் என்ன, விதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தி ஒன்பது ஏ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இரநூத்தி எழுபத்தி ஒன்பது ஏ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கான ஆர்டிகல். அப்போ பதினெட்டாவது கேன்சர் வந்து என்னது? ஏ, மத்திய நிதி அமைச்சர். நெக்ஸ்ட் பத்தொன்பதாவது பாருங்க. The percentage of deposits that a bank must keeps as cash reserves with itself is known as dash. ஒரு வங்கி தன்னுடைய ரொக்க இருப்புகளாக வைத்திருக்க வேண்டிய வைப்புகளின் சதவீதம் டேஷ் என அறிக்க என அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு வங்கியும் நூறு சதவீதம் பணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு சதவீதம் பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து யாருக்குமே கடனாக கொடுக்கக்கூடாது. அப்படியே அவங்கக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருப்பாக வச்சுக்கணும். இருப்பானா ரிசர்வ்லேயே வச்சுக்கணும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேஷ் ரிசர்வ் ரேஷியோ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எப்படின்னா, இப்போ நம்ம வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெட்ரோல் போடுறோம். பெட்ரோல் போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும் நம்மளுடைய டேங்க் கெப்பாசிட்டி எவ்வளோ அப்படின்றது வந்து தெரியும். திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வண்டி போயிட்டே இருக்கு, ரிசர்வ்ல விழுது அப்படின்னா வந்து அது என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னா இன்னும் இவ்வளோ பெட்ரோல் தான் இருக்குது, அரை லிட்டரும் முக்கால் லிட்டர் தான் இருக்குது, இவ்வளோ தூரம் தான் போக வேண்டியது இருக்குது, நீ என்ன பண்ணணும் பெட்ரோல் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் ரிசர்வ்ல விழுந்துருச்சு அப்படின்னா நம்ம கண்டுபிடிப்போம் இல்லையா? அதே மாதிரி தான் ஒரு பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட கஜானால இந்த கேஷ் ரிசர்வ் ரேஷியோ கிட்ட வந்துட்டாங்க அப்படின்னா வந்து அவங்க வந்து அலர்ட் ஆவாங்க. ஓகேங்களா? எந்த காரணத்தை கொண்டும் இந்த கேஷ் ரிசர்வ் ரேஷியோல இருந்து காசு எடுக்கவே மாட்டாங்க. அதற்கு மேலே இருக்கிறதா வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவங்க வச்சு அதை செலவு பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா இந்த கேஷ் ரிசர்வ் ரேஷியோ எதுக்கு வைக்கிறாங்க அப்படின்னா வந்து அவசர காலங்களில் இது உதவும் அப்படின்றதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை வச்சிருக்கிறாங்க, இந்த கான்செப்ட் வச்சிருக்கிறாங்க. ஸோ எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து cash reserve ratio four percentage. இதே வந்து பார்த்தீங்கன்னா வந்து எஸ்எல்ஆர் அப்படின்ட்டு ஒன்று இருக்கு. இந்த எஸ்எல்ஆர் எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இது கொடுப்பாங்க அப்படின்றத வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா வந்து ஸோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் என்னது? கேஷ் ரிசர்வ் ரேஷியோ, பண இருப்பு விகிதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து so last question, who is the chairman of the monetary policy committee? ஓகேங்களா? ஸோ பணவியல் கொள்கை குழுவின் தலைவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ லாஸ்ட் வீடியோலேயே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கேன். ஸோ யார் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் நம்ம இன்னைக்கு பார்த்த ஸோ டுவெண்ட்டி கொஷின்ஸ். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இம்பார்ட்டண்ட்டான கொஷின்ஸ் தான். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து படிங்க. ஸோ நல்லா வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது railway ல இருக்கக்கூடிய எல்லா எக்ஸாமுக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தொடர்ந்து பாருங்கள். அதில் தான் நிறைய கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸோ railway ல வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. ஓகேங்களா? மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.